சிறந்த மொழிகளிலேயே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி, மேலும் இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கும் பெருமதிப்பிற்குரியவர்களுக்கும் என் ஏற்றம் தன்னை ஊக்கப்படுத்திக் கொண்டிருந்த என் அன்பு ஆசிரியர் பெருமான்கள் யாவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வடவெள்ளை மீட்பு தந்தை தமிழ் மா முனிவர் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்களை பற்றி அவர் பிறந்த மண்ணான புனித மங்கலமாம் புளியமங்கல ஊராட்சியில் உருவெடுத்த இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரியின் வாயிலாக உரக்கச் சொல்கிறேன், கேளுங்கள். பேராசிரியர் வித்வான் முசி கேசவன் அவர்கள் நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்களை பற்றி பேசியது இதோ. கதர் சால்வை போர்த்திய எளிய கோலமும் என் நேரமும் எங்கு சென்று உரையாற்ற வேண்டும் என்கின்ற இடையறாத பரபரப்புள்ளமும் ஒருங்கே வாய்ந்த நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்களே என் மனக்கண் முன் என்று முழவுகிறார். ம.பொ.சி அவர்கள் எல்லை போராட்டத்தின் தளபதி என்றால் அதற்கான தளவாடங்களையும் வீரர்களையும் அமைத்து தந்த தாய் நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்களே ஆவார். உலக நிலை பெற்ற நூல்களில் ஒன்றான திருக்குறள் நூலை கசடர விளக்கத்தோடு கற்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி முதன் முதலில் எதிர்கப்பல் விட்ட வீர தியாக பெருமகனார் கப்பலோட்டிய தமிழரிடம் மாணவனாக கற்று தேர்ந்து திருக்குறள் நூலை கசடர விளக்கத்தோடு கற்று தேர்ந்தவர் நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்கள். நம் கணேசன் ஐயா அவர்கள் மங்கலங்கிழார் ஐயா அவர்களை பற்றி பாரதியின் கனவை நனவாக்கி காட்டிய மங்கலங்கிழார் என்று பெருமையாக கூறியுள்ளார். அத்தகைய புனித பெருமகனார் தன் குரல் வழி ஆசானாகிய வ உ சியின் ஒன்றிய நண்பருடன் இணைந்து விடுதலை கீதம் பாடி துயில் கிடந்த தமிழரை எழுப்பிய பாரதியாரின் கனவை நனவாக்கி காட்டிட செயல்முறையில் தமிழ் பணியாற்றிய செயல் மறவரும் ஆவார். நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்கள் தமிழர்கள் உற்று நோக்கும் இழிநிலை மாற, துன்பமும் துயரமும் விலக, தமிழின மக்கள் சமுதாயத்தில் சான்றோராய் விளங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கின்ற நம் திருவள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப அற நூல்களை கசடர விளக்கத்தோடு கற்று தேர்ந்து பாரதியாரின் கனவை நனவாக்கி காட்டிட சொல்லோடு நிற்காமல் செயல்படுத்தவும் முனைந்தார். கல்வியை பரப்பினால்தான் கல்லாமையும் அறியாமையும் ஒழுங்கே ஒழியும். கல்வி இன்றி அறிவில்லை, தருமம் தலையெடுக்காது. நாட்டுப்பற்றும் கடவுள் பற்றும் நாகரீகமும் குடியாட்சியும் அனைத்தும் ஓங்காமல் மக்கும் என்ற உண்மையை உணர்ந்தவர் நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்கள். ஒவ்வொருவரும் கல்வி கற்பது தன் கடமை என கொள்ள வேண்டும். கல்வி இன்றி அறிவில்லை, தருமம் தலையெடுக்காது. என் அன்பு தோழமைகளே, இத்தகைய பெருமகனார் வாழ்ந்து காட்டிய அடிசுவட்டில் நாமும் அவர் நினைவு போற்றி நன்றி மறவாமல் அவர் புகழ் போற்றுவோம். முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை என்றுமே எனவே முயன்று கற்போம் கல்வியை, பறைசாற்றுவோம் தமிழையும் தமிழின உயர்வையும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.